ராணுவ முகாம் அலுவலகத்தில் குரூப் பி காலி பணியிடத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ முகாம் அலுவலகத்தில் குரூப் பி காலி பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஹார்டிகல்ச்சர் இன்ஸ்பெக்டர் ஒரு காலி பணியிடம், இன்ஸ்பெக்டர் ஒரு காலி பணியிடம், ஃபார்மஸ்டிக் ஒரு காலி பணியிடம், அசிஸ்டன்ட் டீச்சர்ஸ் 8 காலி பணியிடம் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜூனியர் கிளர்க் 2 காலி பணியிடம், மிட் ஒய்ஃப் ஒரு காலி பணியிடம், எக்ஸ்ரே டெக்னீஷியன் ஒரு காலி பணியிடம் அறிவிக்கப்பட்டிருக்கு. பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் 5230 ரூபாயிலிருந்து 20,200 ரூபாய் வரைக்கும் பே ஸ்கேல் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாது இதர படிகள் ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஏற்றாற்போல் வழங்கப்படும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் இளநிலை பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். 10லிருந்து டிகிரி முடித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் mponline.gov. என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். மொத்தமாக அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடம் 15. 15 காலி பணியிடத்திற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு இறுதி நாள் டிசம்பர் 31. விண்ணப்பிப்பதற்கு mponline.gov.in என்ற இணையதளம் அல்லது lucknowcantt.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க.